கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத்சங்கம் என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் எது புக்கு படித்தது எது பிரச்சனை ஆகிட்டது நிலையான ஒன்று நிலையாட்டுறதை எப்படி உருவாக்க முடியும் நான் பிறந்து சாவர வரைக்கும் நிலையானவன் தான் பிறந்து சாப்பிட வரைக்கும் நூறு வயசில் நிலையற்று ஒன்று உருவாக்காமல் இருக்கிறேன் ஒரு குழம்பு நிலையானுதா மறுநாள் காலில் என்ன ஆகிடும் ஊசி போயிடும் நிலையற்ற ஒன்றை நான் உருவாக்க முடியுது நான் நிலையானவன் நான் என்ன பண்ணுறேன் நிலையற்ற ஒன்றை உருவாக்க முடியும் இன்னும் கூட இந்த பக்கம் கூட சொல்கிறான் உதவாமல் வீணாக போகிற கக்காவை நான் தானே உருவாக்கினேன் சாப்பிட்டதெல்லாம் அப்படிலாம் கிடையாது நிலையானது நிலையற்றது உதவும் நிலையான இப்போ ரெண்டு பக்கமும் நடக்குது வாய்ப்பு இது நிலையற்றதும் நிலையானதை உருவாக்கும் நிலையற்றதும் நிலையானதை உருவாக்கும் மண்ணு நிலையற்றுது அதை பா சுட்டு என்ன பண்ணிடலாம் நிலையானதா மாற்றிக்கலாம் மரம் மக்கக்கூடியது இப்போ கரையான அரிக்கக்கூடியது அது கதுவு வாசலாகி நிலனே பேர் அதுக்கு நிலைய நிலையற்ற ஒன்றை வச்சு நிலையானதாகவும் ஆக்க முடியும் நிலையானது நிலையற்று நிலையற்றது நிலையானது சாத்தியம் சாத்தியம்தான் உண்டாக்க முடியுமா உண்டாக்க முடியும் கடவுள் நிலையானது நம்மளாம் நிலையற்றவர்கள் தான் இதில் ஒன்றும் சந்தேகலாம் இல்லை அப்போ நிலையானது நிலையற்றது உதவாகதெல்லாம் நீங்கள் தத்துவ விசாரன்ற பேரில் நீங்கள் மாட்டிக்கிறீங்க எங்கேயோ போய் ஒரு அழகாக ஒருத்தர் பேச தெரிஞ்சவர் உங்களை போட்டு குழப்பிடுறாரு நீங்கள் ஒன்று அதில் போய் மாட்டின்னு ஏமாந்து போடுறீங்க எதுவுமே நிலையானது இல்லை கடவுளை தவிர என்னவொன்னே கஷ்டப்படுறீங்க எதுவுமே முழுமையில் கடவுள் ஒன்று கஷ்டப்படுறீங்க கடவுள் நிலையானதுன்னா நிலையேற்றத ஒன்று உருவாக்க முடியாதுன்றாங்கன்னா ஒன்று பண்ணுறீங்க எல்லாம் இல்லை கடவுள் வேறு நிலை நிலையற்றது வேறு நிலையற்றது கொண்டு என்ன செய்ய முடியும் நம்மளால் நிலையானது உருவாக்க முடியும் நிலையானது கொண்டு நிலையற்றதையும் உருவாக்க முடியும் நிலையற்ற மரம் எடுத்து வெட்டி வார்னிஷ்லாம் பண்ணி ஒரு சரு ஒரு ஒவ்வொரு ஓலையுமே சருகாயி சீ கீழே ஊடுரு தான் பாட்டை ஏற்றி வச்சிருப்பாங்க தென்னை இன்கீற்று விழவில்லை என்றால் தென்றைக்கு என்றும் வளர்ச்சி இல்லை அதை நம்ம எடுத்து ஓலையாக பின்னி வீடு கட்டிடணும் மரத்துலேருந்து உதிர்ந்த அந்த ஓலையை என்ன வாங்கிட்டேன் நம்ம பின்னி வீடு கட்டிடணும் இப்போ நிலையற்ற ஓலை தானே அது மக்க வேண்டி தானே அதை வச்சு என்ன வாங்கி வச்சுக்கிறோம் நம்ம வீடு கட்டி வச்சுக்கிறோம் அதெல்லாம் வந்து இப்படி அப்படிலாம் பேசி நீங்களே உங்களை குழப்பிக்குவானா நேச்சர் வேறு மாதிரி தான் இருக்குது புரிதல் வேறு மாதிரி தான் இருக்குது ஏன் எதை வேணால் பேசினுப்பா நீங்கள் கவனமாக இருங்க புரியுதா இந்த மாதிரி சும்மா பேசுவாங்க நீங்கள் தேடக்கூடிய பொருள் தேடின இடத்துல இல்லைன்னா நீங்கள் தொலைச்சது அந்த இடத்துல இல்லை நல்லா இருக்கிற மாதிரி இது இல்லை இது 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 சொல்கிறது ஏன்னா ஓணுமா தத்துவத்துமா நீங்கள் தேடக்கூடிய பொருள் தேட தேடுற இடத்துல இல்லைன்னா நீங்கள் தொலைச்ச இடம் அது இல்லை வேறு எங்கேயோ தொலைச்சிக்கிறீங்க பேசலாம் தானே இதில் ஏதா புரிஞ்சுனீங்களா நீங்கள் பெருசாக ஏதோ சொன்ன மாதிரி இது தானே ரொம்ப சிம்பிள் தானே ஒரு பொருளை விட்டிங்கன்னா அங்கே இல்லைன்னா அங்கே அங்கே நீங்கள் அந்த பொருளை தொலைக்கலை இவள் தானே இதுக்கு ஒரு பெரிய ஆள் வேணுமா தாடி வச்சு குல்லா போட்டுன்னு சொல்லிட்டா ஒத்துக்கு போய்ளேன் பைத்தியம் நீங்கள் இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா என்ன பண்ணுறீங்க நீங்கள் சக்காய் இன்னும் அழகாக பேசுங்க நீ நான் தேடக்கூடிய பொருள் தேடுறதுல இல்லைன்னா தொலைச்ச இடம் அது இல்லை வேறு யாராலும் இதெல்லாம் சொல்ல முடியுன்றீங்க உங்களை நினச்சா தேவையில்லாத ஒன்று பேசினார் நீங்கள் அது என்ன பண்ணீங்க தேவையில்லாமல் கேட்டீங்க தேவையில்லாமல் சிந்திச்சிங்க இப்போ புரிஞ்சுதான் வர சொல்லுங்கிறீங்க அவர் புரியாத மாதிரி பேசுன மாதிரி வர சொல்லுங்கிறார் இந்த மாதிரி நிறைய முழுமை இல்லைன்னு சொல்கிறது இந்த நிலையற்றது நிலையானது உருவாக்குச்சான்றது இதெல்லாம் யார் ஏமாத்துறது அப்படிலாம் இல்லை உங்களுக்கு இப்போ உதாரணமே புரிஞ்சுருக்கும் நிலையற்ற மண் நிலையான பானையாக மாறிச்சு நிலையற்று போகக்கூடிய மரம் மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களே நீங்களே போட்டு குழப்பிக்கிறீங்க புரிஞ்சுச்சா ஒரு சென்ஸ் சொல்கிறான் போய் என்னக்கா உடம்பு ஒரு குப்பைன்னு இது நீங்கள் கேட்டு நிற்கிறீங்களே உங்களுக்கு அறிவுக்குதான் உங்களுக்கு ஆ உடம்பு ஒரு நான் உட்காந்து பேசிங்கிறது அது என்ன இது உட்காந்து பேசிங்குது உடம்பு ஒரு குப்பன்னு ஒன்று பேசுது இல்லை அது என்ன இது அது ஒரு குப்பை தானே உங்களுக்கு அறிவு இல்லை உட்காந்து கேட்டு நிற்கிறீங்களே நான் செய்யுமா இந்த வேலையை ஆ ஒரு நல்ல மன்றம் உடனே கேட்கணும் இல்லை டே குப்பை கவர்னான்னு கேட்கணும் இல்லை நான் உட்காந்துன்னு உங்களை பார்த்து சொல்கிறேன் உங்கள் உடம்பெல்லாம் ஒரு குப்பை நீங்கள் கவர்னுக்கே நீங்கள் உங்களுக்கு கேட்குறேன் நான் குப்பியா உங்கள் உடம்பு ஆ இல்லை குப்பைன்னு சொல்கிறாரு ஜெயந்தின்றாங்க இந்த டீச்சருக்கு என்ன அறிவுணும் இல்லை குப்பைக்கு ஏன் பாட நத்திக்கிறேன் ஸ்கூலுக்கு போனால் குப்பிங்கெல்லாம் வருதா நான் ஒரு குப்பியா அப்படின்னு குப்பியா நீ உடம்பு குப்பையா எவ்வளோ ஒன்றுதான் என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்துது சும்மா ரெண்டு இட்லி உள்ளே போட்டால் கண்ணு காது மூக்காக மாறிடுச்சு இல்லை என்னன்னோ நடக்குது இதுக்குள்ளோ அப்புறமா இந்த மாதிரி லூசுங்க எதனா பேசினுக்கோம் நிலையற்றுது நிலை ஆனுது இல்லை புரியுதா என்ன சொல்கிறேன்னு எவ்வளோ அசிங்கமாக பேசுங்கிறேன் எனக்கு என்ன கவனமாக இருங்க நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கேன் நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது